கர்த்தாவே, நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதற்கு பாராக், நீ என்னோடே கூட வந்தால் போவேன், என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடன் கூட இருப்பது யார் என்பதே. இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படியாக யாபின் என்பவன் புறப்பட்டு வந்தான். அவனை எதிர்த்து நிற்கும்படியான பெலனும் சாமர்த்தியமும் இஸ்ரவேலர்களுக்கு அப்போது இல்லாத சந்தர்ப்பத்தில் தெபொராள் கர்த்தருடைய வார்த்தைகளை பாராக்குக்கு அறிவித்து, நீ பத்தாயிரம் பேரை தெரிந்து கொண்டு யுத்தத்திற்கு போ, கர்த்தர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்றாள். அதற்கு பாராக் தெபொராளினிடத்தில், நீ என்னோடே கூட வந்தால் போவேன், என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். ஏனென்றால் பாராக் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாயிருந்த தெபொராளிடத்தில் தேவனுடைய பிரசன்னம் இருப்பதை அறிந்து கொண்டிருந்தான். அதனால்தான் தெபொராளும் தன்னுடன் கூட யுத்தத்திற்கு வந்தால் பெரிய வெற்றியை அடைய முடியும் என்று பாராக் எண்ணினான். அதாவது தன்னிடத்தில் இருந்த படை, பெலன், சாமர்த்தியம் இவைகளை பாராக் நம்பாமல் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையின் பிரசன்னத்தினால்தான் தனக்கு வெற்றி கிடைக்கும் என்று பாராக் நம்பியிருந்தான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதை சார்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய சுய பெலன், சுய அறிவு, சாமர்த்தியம் இவைகளையா அல்லது தேவனுடைய பிரசன்னத்தையா? சிந்தித்து பார்ப்போமாக. யார் நம்முடன் இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் எச்சரிக்கையுடன் இருப்போமாக. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை தம்முடையவர்களின் மூலமாகவே வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாக அப்படிப்பட்டவர்களை நாம் சேர்த்து கொண்டு புறப்பட வேண்டும். அப்போதுதான் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வல்லமையின் பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி எங்களுடன் கூடவே நீர் வாரும். எங்களுக்கு ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.